அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமிர்தம். நான் திருச்சியில் வசிக்கிறேன். இப்பொழுது ஆஞ்சநேய பெருமாள் பாடல் ஒன்று பாடப்போகிறேன். ஸ்ரீராம ஜெயம். ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ராம பக்த ஹனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர குமாரனே ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ராம பக்த ஹனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர குமாரனே ஆஞ்சநேயா, சஞ்சீவி மலை பெயர்த்தாய் ஆஞ்சநேயா, உந்தன் திருக்கரத்தில் ஏந்தி வந்தாய் ஆஞ்சநேயா, லட்சுமணன் உயிர் காத்தாய் ஆஞ்சநேயா, சுக்ரீவன் உயிர் கொடுத்தாய் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர குமாரனே ஆஞ்சநேயா, பாண்டவர்கள் வீமனுக்கு அண்ணனுமானாய், லங்காபுரி ஏற்று நின்ற தீரனுமானாய், ராமருக்கு கை கொடுத்த தெய்வம் நீ அப்பா, பார்போட்டும் ராமபிரான் பக்தன் நீ அப்பா, ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர குமாரனே ஆஞ்சநேயா, பக்தர் கூட்டம் நாங்கள் ஐயா ஆஞ்சநேயா, பஜனை பாடி போற்றுகின்றோம் ஆஞ்சநேயா, சரணம் சரணம் ஐயா ஆஞ்சநேயா, உந்தன் பாதமலர் சரணம் ஐயா ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா சுவாமி ஆஞ்சநேயா, ராமபக்த ஹனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனை புத்தி அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர குமாரனே ஆஞ்சநேயா. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம். நன்றி, வணக்கம்.